tamil voice நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் விருதுநகர் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவில் கருவறைக்குள் நுழைய போன நம்முடைய இசைஞானி இளையராஜா அவர்களை வெளியவே நிற்க வச்சிருக்கிறாங்க.
சரி வாங்க போலாம்.
நீங்க எங்க வர்றீங்க?
வீட்டுக்கு தான்.
பழக்க வழக்கம்லாம் பஞ்சாயத்தோட இருக்கணும். பாத்ரூம் வரைக்கும் வந்துட்டு பல்லு விளக்கிட்டு குளிச்சிட்டு சாப்பிட்ற வேலையெல்லாம் வச்சுக்க கூடாது, தெரியுதா?
அதை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயிலில் இசைஞானி இளையராஜா அவர்கள் இசையமைத்து வெளியான திவ்ய பாசுரம் நாட்டியாஞ்சலி நிகழ்ச்சி தனியார் நிறுவனம் சார்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் இளையராஜா அவர்களும் பங்கேற்றிருந்தாங்க. நிகழ்ச்சி மேடையில் இளையராஜா ஏறினப்போ கூட்டம் ரொம்பவே ஆர்ப்பரிச்சுது. எல்லாம் சரியாக தான் நடந்துட்டு இருந்துச்சு. இந்த நிகழ்ச்சி முடிஞ்சதுமே அங்கிருந்த ஜூயர்கள் அப்புறம் ஐயங்கார்கள் இவங்க எல்லார் கூடவும் சேர்ந்து ஆண்டாள் கோயிலுக்குள்ள இளையராஜாவும் போயிருக்கிறார். ஆனால் கருவறை அப்படின்னு சொல்லப்படக்கூடிய மூலஸ்தானத்துக்கு முன்பாக இருக்கிற அர்த்த மண்டபத்துக்குள்ள அவர் போறதுக்கு முன்னாடியே அவர் தடுக்கப்பட்டு அந்த அர்த்த மண்டபத்துல இருந்து வெளியேற்றப்பட்டிருக்கார். இதுக்கப்புறமா அர்த்த மண்டபத்துல இருந்து வெளியேறின இளையராஜா பக்தர்களோட பக்தர்களா வாசல்லையே நின்று சாமி தரிசனம் பண்ணியிருக்கிறாரு.
என்னடா ஃபாரின்ல படிச்சவனை பார்த்து அடா போடாங்கற?
லே, உனக்கு என்ன தெனாவட்டு இருந்தா மச்சான் அந்த அருவாளை குடுடா.
வேணாம்டா, வெட்டிடாதீங்கடா. ஐயோ, ஆனா ஊனானா உடனே ஆயுதத்தை தூக்குறீங்களாடா. கரியும் கஞ்சிக்கு வக்கத்து போய் நான் உங்ககிட்ட வரலடா. ஒரு மேட்ரு சொல்லிட்டு போலான்னு தான் வந்தேன்.
என்ன மேட்ரு?
200 பெரியார் இல்ல, 400 பெரியார் வந்தாலும் முடியாதுடா.
எதுக்கு?
உங்களை திருத்துறதுக்கு.
இந்த விவகாரம் இப்போது பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. இசைஞானி அப்படின்னு ரசிகர்களால் போற்றப்படக்கூடிய இளையராஜா பாசுரம் பாடிய ஆண்டாள் கோயிலேயே பாராபட்சமாக நடத்தப்பட்டதா ரசிகர்கள் தங்களோட ஆதங்கத்தை வெளிப்படுத்திட்டு இருக்காங்க.
அவர் யாருன்னு உனக்கு தெரியுமா? அவர் எப்படி வாழ்ந்தவர்னு தெரியுமா?
உண்மையான ஒரு ஜீனியஸ்
இசைஞானி இளையராஜா.
புதுராகம் படைப்பதாலே நானும் இறைவனே, புதுராகம் படைப்பதாலே நானும் இறைவனே, நானும் இறைவனே, நானும் இறைவனே.
இதுக்கு அந்த கோயிலோட அறநிலைத்துறை சார்பாக ஒரு விளக்கமும் கொடுத்துருக்காங்க. அது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த நடைமுறையெல்லாம் இங்கே வழக்கமாக நடக்கிற ஒன்று தான். கோயில் கருவறை முன்னால் இருக்கிற அர்த்த மண்டபத்தில் நிரந்தரமாக உற்சவர் சிலைகள் வைக்கப்பட்டிருக்கிறதால ஜூயர்கள் தவிர வேற யாருக்கும் உள்ள அனுமதி கிடையாது. ஜூயர்களோட வந்ததால் இளையராஜா தெரியாமல் அந்த மண்டபத்துக்குள்ளே வந்துட்டாரு, அதனால பட்டர்கள் வந்து தடுத்து நிறுத்தினாங்க அப்படின்னும் அவங்க சொல்லியிருக்காங்க.
என்னதான் சாமி பாட்டு பாடினாலும், சாமி பாட்டுக்கு இசையமைச்சாலும், ஆண்டாளோட பக்தனாவே இருந்தாலும், பாஜகவோட ஆதரவாளராக இருந்தாலும், தன்னைத்தானே நான் உயர் சாதி அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாலும், கோவில் கருவறைக்குள்ள நுழையிறதுக்கு அவளோட அனுமதி மட்டும் இல்லைன்னா நம்மளால நுழைய முடியாது.
அர்ச்சகர் உரிமை குடும்ப உரிமை, அது நம்பர் 1.
யார் வேணாலும் பண்ணலாமா?
யார் எப்படி பண்ண முடியும்? பண்ண முடியாது. எப்படி யார் பண்ண முடியும்?
ஏன் சார்?
புரியல. எல்லாரும் கலெக்டரா உட்காந்து முடியுமா?
படிச்சா போதும் சார், தெரிஞ்சா போதும்.
ஆமா, அதே மாதிரி இதுவும் படிக்கணும். நானும் சொல்லுவேன், அழகா 8 வருஷம் படிக்க வைங்க, நல்லா தடுக்காங்க.
இல்ல சார், அரசு படிக்கிறதுக்கு ஒரு அர்ச்சகர் பள்ளி நியமிச்சாங்க. அதற்கு ஒரு பிராமணர் கூட கத்து தரத்துக்கு வரல.
அது எனக்கு தெரியாது.
இல்ல, இதுக்கு வந்து தகுதி பக்தியா இல்ல படிப்பா?
நீங்க ஒண்ணு விட்டுட்டீங்க. ஃபர்ஸ்ட் பக்தி, ரெண்டாவது கடமை உணர்வு.
சரி, அந்த கடமை ஏன் கடவுள் எங்களுக்கு கொடுக்க கூடாதா?
காலம் தானே கொடுக்குங்க.
இப்ப நான் சமஸ்கிருத மந்திரம் சொல்றேன். அந்தாகாரம் புஜக சயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வதாரம் ககன சதர்ஷம் மேகவர்ணம் சிவாங்கம் லக்ஷ்மிகாந்தம் கமலநயனம் யோகி பிரதான கம்யம் வந்தே விஷ்ணு பாவபயஹரன் சர்வலோகை கணானம்.
பத்மநாபம் சுரேசம்.
இப்ப நான் மந்திரம் சொல்றேன், ஆனா என்ன விட மாட்டேன்றீங்களே.
நான் வேதம் படித்தவன், நான் ஆகமம் படித்தவன், நான் பிராமணன், நான் கருவறையில் போக முடியும். சூத்திரன் நீ போக முடியாது. நீ வேதம் படித்தாலும் நீ ஆகமம் படித்தாலும் நீ கருவறைக்குள்ளே போக முடியாது. இந்த தத்துவத்தை தான் இளையராஜா அவர்களுக்கும் அவங்கள அப்ளை பண்ணியிருக்காங்க. இளையராஜா என்னதான் இந்துவாகவே இருந்தாலும் அவரால் ஒரு இந்து கோயிலுடைய கருவறைக்குள்ள நுழைய முடியாது. அந்த கடவுளுக்காக நீங்கள் எத்தனை பாசுரங்களை பாடினாலும் அந்த கடவுள் உங்களை அந்த கருவறைக்குள்ள போக அனுமதிக்க மாட்டார். ஏன்னா அவங்க சொல்ற இந்து வேற, நீங்க சொல்ற இந்து வேற. உள்ள போகணும்னா எட்டனா வெள்ளை நூல் வேணும். இதுக்காக தான் நம்முடைய துணை முதல்வர் உதயநிதி அன்னைக்கே சொன்னார்,
கொசு, டெங்கு காய்ச்சல், மலேரியா, கொரோனா இதையெல்லாம் நம்ம எதிர்க்க கூடாது, ஒழித்து கட்ட வேண்டும். அப்படிதான் இந்த சனாதனம்.
இன்னொன்னு, நீ சாமியார் தானே, உன்கிட்ட எப்படி 10 கோடி இருக்கும்? நீ உண்மையான சாமியாரா டூப்ளிகேட் சாமியாரா? என் தலைக்கு எதுக்கு 10 கோடி? என் தலையை சீவறதுக்கு ஒரு 10 ரூபா சீப்பை கொடுத்தா நானே சீவிட்டு போயிடுவேன்.
என்னதான் இசைக்கே கடவுளா இருந்தாலும், கோடிக்கணக்கில் பணம் இருந்தாலும், பிறப்பால ஒருவன் சூத்திரன்னா சனாதன தர்மம் அப்படிங்கிற ஒன்றை வச்சுக்கிட்டு நம்மளை ஒடுக்கக்கூடிய ஒரு முறையை தான் இவங்க கையாண்டுட்டு வராங்க. இந்த விஷயத்தை இளையராஜா அவர்கள் இப்பொழுதாவது தெரிஞ்சிட்டு இருக்கணும். இந்த எண்ணத்தை ஒழிக்கிறதுக்கு தான் திராவிடம் போராடி வருது அப்படிங்கிறத எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். இன்னைக்கு வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. கண்டிப்பா உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. tamil voice சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.